Janani janma saukyanam vardhani kola sambadam padavi purva punyanam ligyade janma patrika. Gajananam பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சோ ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹ. மாதா பிதா குரு துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். அனைவருக்கும் எனது பூரண ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது வார ராசி பலன் என்ற வகையிலே திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார ராசி பலனில் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் என்னென்ன சொல்கிறது, அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரை பர்யந்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் நமக்கு என்னென்ன நடக்கும், இப்படி இப்படி இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை நம்ம பார்க்கறதுக்கும் அதை நம்ம தெளிவுபடுத்திக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். என்னென்னலாம் விஷயங்கள்லாம் என்னென்ன விஷயங்கள்லாம் இது உள்ள ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படி எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்களை ஹைலைட் பண்ணி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இதில் நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ள முடியும். அதனால தான் இந்த வார ராசி பலனை இந்த வாரத்துக்கு இந்த ராசிக்கு இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கும். புதன்கிழமை இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த புதன்கிழமை அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போ மிதுன ராசி அவங்க புதன்கிழமை சொன்னால் அவங்களுக்கு இந்த வாரத்தை இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கும். இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை நீ கவனமாக இருக்கணும்னு நீ வெள்ளிக்கிழமை கவனமாக தான் இருக்கணும். அதாவது சொல்லலாம், அதை நீங்கள் அதுபடி சில விஷயங்களை ஏற்றுண்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்கள் கையில் இருக்குது, என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. அதாவது நம்ம தெரியாமல் நமக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், தெரிஞ்சு நம்ம ஒரு சில விஷயங்கள் தவறு செய்யக்கூடாது. நம்ம தெரிஞ்சுட்டோம், ஓகே நமக்கு இந்த ராசிக்கு குருஜி நமக்கு இந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஸோ நம்ம இது நம்ம இப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு கிளாரிட்டி பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அது பண்ணிக்கல அப்படின்னு சொன்னால் கஷ்டம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ஹைலைட் பண்ணி நான் சொல்கிறேன், பரிகாரங்களோட சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலாம் ராசி நேயர்களை திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையில் வார ராசி பலன் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ துலாம் ராசி பொறுத்தளவுக்கு நான் ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். தவறு செய்தால் அதிர்ஷ்டம் தாமதமாகும். இந்த வாரத்தில் தவறு செய்தால் அதிர்ஷ்டம் தாமதமாகும். தவறு செய்யாமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அதிர்ஷ்டம் சிதறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கைக்கு வர்றது கை கட்டினதுக்கு வாய் கெட்டலன்னு சொல்லுவாங்களே, அது இந்த வாரத்தில் நடக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பந்தங்கள் உடைந்தது போல் இருக்கும். சில பந்தங்கள், சில நெருங்கிய பந்தங்கள் உடைந்தது போல் இருக்கும், பிரிவினையை ஏற்படுத்தும். உங்கள் மனதில் இருந்த சில சில மன சஞ்சலங்கள் எல்லாமே உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். வேலை, பணம், குடும்பம் அனைத்திலும் ஒரு சில முன்னேற்றங்கள் இருந்தாலும் மனசஞ்சலம் விட்டு போகாது இந்த வாரத்தில். சில நாட்களில் அன்னெசரிலி அந்த வாரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அன்னெசரிலி ஸ்ட்ரெஸ்ஸு, எதனால் ஸ்ட்ரெஸ்ஸு, ஏன் நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க ஏன் திடீர்னு நம்மக்கிட்ட பேசாமல் இருந்தாங்க, ஏன் திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் இருக்கும். அதை கவனமாக ஹேண்டில் செய்ய வேண்டும். கரெக்டாக நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் கரெக்டாக இருக்கும். பாசிட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாபில் அப்ரிசியேஷன் நல்ல ஒரு நல்ல சூ சூழ்நிலைகள் உண்டு. ரிலேஷன்ஷிப்லலாம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஃபினான்ஷியல் க்ரோத் இருக்கும். ஃப்ரெண்டு சர்க்கிள் சப்போர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் எடுத்துன்னு எடுத்துக்கும் போது ஓவர் திங்கிங், ஹெல்த் வீக்னஸ் அதிகமாக இருக்கும். ட்ராவல் ரிலேட்டட் டென்ஷன் அதிகமாக இருக்கும். அன்வான்ட் கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்கும். இதெல்லாம் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸில் வருது. ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா லாங் பெண்டிங் ஃபைல்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. டீம் ஒர்க் சப்போர்ட்ஸ் இருக்கும். மேனேஜ்மெண்ட்டில் நல்ல ரெகக்னேஷன்ஸ் இருக்கும். பிஸ்னஸ் பீப்புளுக்கு ஓரளவுக்கு நல்ல புதிய கஸ்டமர்ஸ், புதிய சில க இதெல்லாம் வந்து நிறையா இருக்கும். அதே போல் மிடில் ஆஃப் the ஒரு வார மத்தியத்தில் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணாதீங்க. கொஞ்சம் பார்த்து யோசித்து செய்யுங்க. குடும்பத்தில் சில சந்தோஷங்கள் உண்டு. ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியில் நல்ல ஒரு கிளாரிட்டி, ஃபேமிலியில் பொறுத்தளவுக்குள்ள நல்ல இதாக இருக்கும். லவர்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் கிளியர் ஆகும். பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய சர்ப்ரைஸ் பிளானிங் இதெல்லாம் ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்கும். Avoid ego and harsh words அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதிலெல்லாம் கவனமாக இருங்க. ப்ராப்பர்ட்டி விவகாரத்தில் கொஞ்சம் ஃபேவரபுள் நியூஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு இடம் விற்க போகிறேன், நான் ஒரு இடம் வாங்க போகிறேன், ஒரு லேண்டு வாங்க போகிறேன், ஒரு வீடு மாற போகிறேன், ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் that will be நல்ல மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் ஹையாக இருக்கும், நல்லா இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட்டிவிட்டி பேஸ்டு ஸ்டடீஸ் வந்து ஷைன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ ஒன்று நல்லா இருக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. லீகல் கோர்ட் கேஸ் எல்லாம் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டாக்குமெண்ட் சைனிங்லாம் கொஞ்சம் செக் பண்ணி சைன் பண்ணுறது நல்லது. அதே போல் ஹெட்டேக் இருக்குது. அதே போல் டீஹைட்ரேஷன், கொஞ்சம் வயிறு இதாகி பேதி ஆகிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து எப்போதுமே மாலை நேரத்தில் நடைப்பயணம் கொஞ்சம் தூரம் நடக்கிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் பண்ணிட்டா நல்லது. அதே போல் ஸ்லீப் ஷெட்யூல்டு ஃபாலோ செய்கிறது நல்லது. இந்த நேரத்தில் தான் படுக்கணும், இந்த நேரத்தில் தான் எந்திருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. அந்த முடிவை தவறாமல் பண்ணுங்க. அதே போல் சுக்கிரன் சன்னதியில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு விளக்கேற்றுங்க, வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. லக்கி கலர் வந்து பிங்க்கு, அதிர்ஷ்ட எண் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் முன் வச்சு செய்கிற எல்லாமே உங்களுக்கு நல்ல லக்காக இருக்கும். இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன், துலா ராசி பொறுத்தளவுக்கு எந்த ஒரு முடிவும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யாதீங்க. சில விஷயங்கள் பார்த்தே பண்ணுங்க, அவசரம் இல்லை. எது எதுவுமே உங்களை விட்டு போக போகிறது கிடையாது. அதனால் எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் செய்யாமல் நிதானித்து செஞ்சீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், பண விஷயத்துலலாம் கொஞ்சம் பெண்டிங்னஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் உங்ககிட்ட வந்து கத்துவாங்க, சத்தம் போடுவாங்க. வந்து சில பேர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசு. நீங்களும் சத்தம் போட்டு அது வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் அவமானப்படுத்தும். அதனால் சில பேர் வேணும்னே வந்து சண்டை போடுவாங்க. சுவாதி நட்சத்திரம் துலா ராசி இருக்குது, சித்திர நட்சத்திரம் துலா ராசி இருக்குது, விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பா துலா ராசிலாம் இருக்கு இல்லையா? அதனால் சில பேர் வேணும்னே they will create the problem. So அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம ஒதுங்கி போனால் கூட சில பிரச்சனைகள் தேடி வரும்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். அதனால் துலாம் ராசி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நான் சொன்ன பரிகாரத்தை இந்த வாரத்தில் பண்ணுங்க. சுபம், வாழ்க வளமுடன்.